அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தஆலா நமக்கெல்லாம் நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் தராவி தொழக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ், சும்மா அல்ஹம்துலில்லாஹ். மீதம் இருக்கக்கூடிய நோன்பையும் தராவிகையும் சலாமத்தாக நிறைவேற்றக்கூடிய நசீபை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை, ஆஃபியத்தை, சலாமத்தை தருவானாக. கடனில்லாத வாழ்வை நசீபாக்குவானாக. அனைத்து முஸ்லிம்களுக்கும் பாதுகாப்பையும் வெற்றியும் தருவானாக. அல்லாஹு தாலா நம்முடைய குணங்களை நற்குணங்களாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா தொழுகையை கடமையாக்கியிருக்கிறான். தொழுகை என்பது வலியுறுத்தப்பட்ட முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் கடமை. ஆனால் இன்றைக்கு தொழுகை விஷயத்தில் முஸ்லீம் சமுதாயம் ரொம்பவும் பொடுபோக்காக அதிலே கவனம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா மனித சமுதாயத்தை எதற்காக படைத்தேன் என்று திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். அல்லாஹு தாலா தன்னை வணங்குவதற்காகவே தவிர மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் படைக்கவில்லை. தன்னை வணங்குவதற்காகத்தான் படைத்ததாக சொல்லி காட்டுகிறான். ஆனால் நாம் படைக்கப்பட்டதின் நோக்கத்தை கூட நாம் புரியாமல் நாம் மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு பொருளை எடுத்துக்கொள்ளுங்கள். நாம் ஒரு பொருளை விலைக்கு வாங்குகிறோம். உதாரணமாக ஒரு லைட்டை வாங்குகிறோம். அந்த லைட்டை வாங்குவதனுடைய நோக்கம் என்ன? நம்முடைய வீட்டில் என்ன செய்ய வேண்டும்? இருள் நீங்க வேண்டும், வெளிச்சம் தர வேண்டும். அதற்காகத்தான் நாம் வாங்குகிறோம். ஆனால் அந்த லைட்டு பல்பு வெளிச்சத்தை தரவில்லை என்று சொன்னால் நாம் என்ன செய்வோம்? அதை நாம் குப்பையில் தான் போடுவோம். அதுபோல நாம் படைக்கப்பட்டதின் நோக்கம் அல்லாஹை வணங்குவதற்காக. அல்லாஹை வணங்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் எங்கே போடுவான்? கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் தன்னை வணங்குவதற்காகத்தான் நம்மை படைத்திருக்கிறான். ஆனால் அந்த நோக்கத்தை நாம் தவறவிட்டு நாம் மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹாலா ஒரு இடத்திலே சொல்லி காட்டுகிறான், ஃபஹலஃப மின் பஅதிஹிம் ஹல்ஃபுன் அலாஉ ஸலாத வத்தபஉ ஷஹவாத்தி ஃபஸௌஃப யல்கௌன கய்யா.
அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தொழுகையை வீணாக்கியவர்களை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். அவர்கள் நரகத்தினுடைய அடி பள்ளத்தாக்கில் அவர்கள் இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். தொழுகையை வீணாக்கியவர்கள், இதற்கு விளக்கம் சொல்லக்கூடிய இமாம்கள் தொழுகையை குறித்த நேரத்தில் தொழாமல் தொழுகையை தாமதமாக கலாவாக தொழுதவர்கள் என்பதாக சில இமாம்கள் சொல்றாங்க. சில இமாம்கள் தொழுகையில் கவனமில்லாமல் தொழுபவர்கள் என்று சொல்கிறார்கள், பொடுபோக்காக தொழுபவர்கள் என்று கூறுகிறார்கள். ஆக தொழுகையை தொழுகிறார், தொழுகையை முழுமையாக விட்டுவிடவில்லை, தொழுகையை அதன் நேரத்தில் தொழாமல் தாமதமாக தொழுகிறார், கலாவாக தொழுகிறார், தொழுகையில் பொடுபோக்காக தொழுகிறார், கவனம் இல்லாமல் தொழுகிறார். அல்லாஹ் தான் தொழ வைக்கிறான், அல்லாஹ்வை நினைவு கூறாமல் தொழுகிறார். இப்படி தொழுபவருக்கே நரகம் இருக்கிறது, நரகத்தினுடைய அடி பள்ளத்தாக்கில் செல்வார் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிற போது தொழுகையை முழுமையாக விடுபவர்களுடைய நிலை குறித்து யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வீட்டில் கூட எத்தனையோ நபர்கள் தொழாமல் இருக்கிறார்கள். நாம் கேட்கிறோமா? நம்முடைய பிள்ளைகள் விஷயத்தில் எல்லா விஷயத்திலும் நாம் அக்கறை செலுத்துகிறோம். நம்முடைய பிள்ளை சாப்பிடாமல் இருந்தால் ஏன் சாப்பிடலன்னு கேட்கிறோம். நம்ம கடைக்கு போக சொன்னால் போகவில்லை என்று சொன்னால் கண்டிக்கிறோம். நாம் சொல்லுகிற வேலையை செய்யவில்லை என்றால் கண்டிக்கிறோம். ஆனால் தொழுகை குறித்து நாம் என்றைக்காவது கேட்டிருக்கிறோமா? நம்முடைய மனைவியிடத்தில் கேட்டிருக்கிறோமா? நம்முடைய குடும்பத்தினத்தில் கேட்டிருக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். தொழுகை குறித்து கேட்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிற்கு வந்தால் தன்னுடைய மனைவியிடத்தில் தன்னுடைய பிள்ளைகளிடத்தில் தொழுதீர்களா என்று கேட்பார்களாம். எனவே நபியினுடைய குடும்பத்தினர்கள் தொழுகாமல் இருப்பார்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அதுவும் நபியினுடைய மனைவிமார்கள், நபியினுடைய பிள்ளைகள் தொழுகாமல் இருப்பார்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அப்படிப்பட்ட நல்லவர்களிடத்திலேயே நபி அவர்கள் கேட்டிருக்காங்க, நீங்க தொழுதீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்பாங்க. அதுபோல நாமும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய மனைவியும் கேட்க வேண்டும். தொழுகிறாங்களான்னு கண்காணிக்கணும். கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு கணவன்மார்களுக்கு இருக்கிறது. அது குறித்தும் அல்லாஹு தஆலா நாளை கியாமத்து நாளில் விசாரிப்பான். எனவே நாம் தொழுகை விஷயத்தில் நாம் அதிக அக்கறை செலுத்துவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு முஸ்லிம் என்பதற்குண்டான அடையாளமே மற்ற நபரையும் காபிரையும் முஸ்லிமையும் பிரித்து காட்டக்கூடிய முதல் அடையாளம் தொழுகைதான். ஹதீஸில் வருகிறது. நாம் இன்றைக்கு முஸ்லிம் என்பதற்கு என்ன அடையாளமா வச்சிருக்கிறோம்? தொப்பி போட்டிருந்தா ஒரு முஸ்லீம், அவர் பாய், தாடி வைத்திருந்தால் பாய் என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஹதீஸில் வருகிறது, முஸ்லீமுக்கும் காபிருக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய முதல் அடையாளம் தொழுகை. யார் ஒருவர் தொழுகையை தொழுகிறாரோ அவர் முஸ்லிம், தொழாதவர் காபிர் என்பதா ஹதீஸில் வருகிறது. எனவே தொழுகை தான் ஒரு முஸ்லிமினுடைய முதல் அடையாளம்.
நாளை கியாமத்து நாளில் தொழுகை குறித்துத்தான் முதல் கேள்வியாக கேட்கப்படும். தொழுகை குறித்துத்தான். தொழுகை சரியாக இருந்தால் மற்ற இபாதத்துகளில் அவர் சரியாக இருந்திருப்பார் என்பதாக அல்லாஹு தாலா கேட்காமல் விட்டு விடுவானாம். தொழுகை சரியில்லை என்று சொன்னால் மற்ற இபாதத்திலும் இவர் சரியாக நிறைவேற்றி இருக்க மாட்டார் என்பதாக அவருக்கு அடுத்தடுத்து கேள்விகள் கேட்கப்படும் என்பதாக ஹதீஸில் வருகிறது. எனவே நாம் தொழுகை விஷயத்தில் நாம் அதிக அக்கறை செலுத்துவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முனாஃபிக்குகள் குறித்து சொல்லித்தராங்க. முனாஃபிக்குகள் என்ன செய்வாங்கன்னா, அவர்கள் குர்ஆனை கற்றுக்கொண்டு தர்க்கம் செய்வதற்காக வேண்டி குர்ஆனை கற்றுக்கொள்வாங்களாம் முனாஃபிக்குகள். அதே போன்று தொழுகையிலே அவர்கள் சரியாக தொழமாட்டார்கள், அவர்கள் தொழுகையை வீணடிப்பார்கள் என்பதாக நபிகளும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. எனவே அப்படிப்பட்ட முனாஃபிக்குகளுடைய பட்டியலை நாம் சேர்ந்து விடக்கூடாது. குர்ஆன்ல கூட அல்லாஹ் தாலா முனாஃபிக்குகளை குறித்து சொல்கிற போது அவர்கள் சோம்பேறிகளாக அவர்கள் நிற்பார்கள், அவர்கள் தொழுகையிலே பொடுபோக்காக சோம்பேறிகளாக நிற்பார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். எனவே நாம் தொழுகையில் உற்சாகத்தோடு நாம் நிற்க வேண்டும். ஹசன் பசரி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒவ்வொரு நேர தொழுகையையும் எப்படி தொழுவாங்கன்னா, இதுதான் என்னுடைய கடைசி நேர தொழுகையாக இருக்குமோ என்று பயந்து பயபக்தியா தொழுவாங்களாம். இதற்கு பிறகு இதுதான் என்னுடைய கடைசி நேர தொழுகை. அவர்கள் ஒது செய்கிற போதே அவர்கள் பயந்து கொண்டே ஒது செய்வார்களாம். சுன்னத்தை முஸ்தஹப்பை பரிபூர்ணமாக நிறைவேற்றி அவர்கள் தொழுது முடித்த உடனே தன்னுடைய முகத்தை மறைத்துக் கொள்வார்களாம். ஏன் இப்படி முகத்தை மறைச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்ட போது, என்னுடைய தொழுகையில் எத்தனையோ குறைகள் இருக்கிறது, என்னுடைய தொழுகை அல்லாஹ் தூக்கி என்னுடைய முகத்தில் இருந்து விட்டால் என்னுடைய நிலைமை என்னவாகும், அதன் காரணமாக நான் என்னுடைய தொழுகை குறித்து நான் வெட்கப்படுகிறேன். என்னுடைய தொழுகை இப்படி இவ்வளவு மோசமாக இருக்கிறதே, நான் சரியாக தொழுதேனா என்று தெரியாது, என்னுடைய தொழுகை வீணான தொழுகை என்று என்னுடைய மூஞ்சியில் இருந்து விடக்கூடாது என்பதற்காக நான் என்னுடைய முகத்தை பொத்திக் கொள்கிறேன் என்பதாக சொல்வார்களாம். எனவே நாம் இன்றைக்கு எப்படி தொழுது கொண்டிருக்கிறோம்? தொழுகையில் அல்லாஹ்வை நினைக்கிறோமா? கொஞ்ச நேரமாவது நினைப்பருகிறதா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஹசரத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜாலை குறித்து சஹாபாக்களுக்கு சொல்றாங்க. அப்படி சொல்லும்போது தஜ்ஜால் எத்தனை நாள் வாழ்வான்னு சொல்லி சஹாபாக்கள் கேட்டாங்க. 40 நாட்கள் இந்த உலகத்தில் இருப்பான் என்பதாக சொன்னாங்க. சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முதல் நாள் இருக்கிறதே அது ஒரு வருடம் போல கழியும், இரண்டாவது நாள் ஒரு மாதம் போல கழியும், மூன்றாவது நாள் ஒரு வாரம் போல கழியும், அதற்கடுத்ததாக மற்ற நாட்கள் சாதாரண நாட்களாக கழிந்துவிடும் என்று சொன்னபோது சஹாபாக்களை குறித்து நாம் இங்கே கவனிக்கணும். சஹாபாக்கள் அடுத்து என்ன கேட்டிருப்பாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு நாள் ஒரு வருடம் போல கழியும் சொன்னீங்கல்ல, நாங்க ஒரு நாளைக்கு 5 வக்து தான் தொழுகணுமா அல்லது எப்படி தொழுகுவது? தொழுகை குறித்தான் நம்மளுடைய சிந்தனை இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நேரத்தை நீங்க கணக்கு பண்ணி நீங்க தொழுது கொள்ளணும்டா. நேரத்தை கணக்கு பண்ணி செஞ்சணும், தொழுது கொள்ள வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சஹாபாக்களினுடைய சிந்தனை முழுவதும் தொழுகையாக இருந்தது. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குத்தப்படுகிறார்கள், நமக்கு எல்லாம் தெரியும். மயக்கமுற்று கீழே விழுறாங்க. அவர்கள் மயக்கத்தில் நீண்ட நேரம் மயக்கத்தில் இருக்கிறாங்க. அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்களா, மயக்கமாக இருக்கிறார்களா என்று சந்தேகப்படுகிற அளவுக்கு அவர்களுடைய உடல்நிலை சூழ்நிலை இருக்கிறது. எப்படி எழுப்புறது, என்ன சொல்றது அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் மத்தியில் பேசி கொண்டிருக்கும் போது ஒரு சஹாபி சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹுடைய சிந்தனை முழுவதும் தொழுகையாக இருந்துச்சு. எனவே தொழுகைன்னு சொன்னா எந்திரிச்சுக்குவாங்க. அஸ்ஸலாஹ் அப்படின்னு சொல்லி சொன்னவனே திடுக்கிட்டு எந்திரிச்சாங்க. தொழுதாச்சான்னு கேட்டாங்க. தொழுதுட்டீர்களா என்று கேட்டார்கள். மயக்கமுட்டு கிடந்த ஹசரத் உமர் ரலியல்லாஹு எந்திரிச்ச முதல் கேள்வி தொழுதுட்டீங்களான்னு கேட்டாங்க. ஹசரத் உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, தொழுகாதவனுக்கு இந்த இஸ்லாத்தில் எந்த பங்கும் கிடையாதுன்றாங்க. தொழுகாதவனுக்கு இஸ்லாத்தில் எந்த பங்கும் கிடையாது என்பதாக சொன்னாங்க. தண்ணீரை கொண்டு வாங்கன்னு சொல்லி அந்த அப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையிலும் கூட, இக்கட்டான சூழ்நிலையிலும் கூட உழு செஞ்சு அப்படி தொழுதாங்க. ஒரு பக்கம் ரத்தம் வடிந்து கொண்டே இருந்தது. ஹசரத் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ரத்தம் வடிந்து கொண்டே இருந்தது. ஆனால் அவர்கள் அதே நிலையில் தொழுதார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். இப்படி சஹாபாக்களினுடைய எண்ணம் முழுவதும் தொழுகையாக இருந்திருக்கிறது. தொழுகையில் அவருடைய கவனம் இருந்திருக்கிறது. நாம் அப்படித்தான் தொழுக வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அத்துணை பேரையும் தொழுகையாளியாக ஆக்குவானாக. அல்லாஹு தஆலா கலா இல்லாமல் தொழுவதற்கு நம் அத்துணை பேருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.